ஆறாவது முறை விஜயுடன் இணையும் thirisha. அட எந்த படத்தில் தெரியுமா? இப்படி ஒரு சர்ப்ரைஸா இருக்கே. நடிகர் விஜயுடன் இதுவரை 5 முறை இணைந்து நடித்துள்ள நடிகை thirisha ஆறாவது முறையாக நடிக்கப் போவதான சூடான தகவல்கள் cinema வட்டாரத்தில் கசிந்துள்ளன. இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் Vijay the greatest of all time படத்தில் நடித்துள்ளார். அடுத்து thalapathy 69 படத்தில் vijay கடைசியாக சினிமாவில் நடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கமலஹாசன் சூர்யா நடிக்க உள்ள விக்ரம் 3 படத்தில் vijay LCUவில் லியோவாக மீண்டும் வருவார் என்பது கூட சந்தேகம்தான். LCUவின் என்கம் படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கவே இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதும் கணித்தவைதான். நடிகர் விஜய்க்கு ஆரம்பத்தில் சிம்ரன் சரியான ஆன்ஸ்கிரீன் ஜோடியாக துள்ளாத மனமும் துள்ளும், பிரியமானவளே உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தார். அவரை தொடர்ந்து ஜோதிகா, குஷி, திருமலை உள்ளிட்ட படங்களில் சூப்பர் ஜோடியாக நடித்தார். கில்லி படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்த thirisha தான் விஜய்க்கு சரியான ஜோடி என ரசிகர்கள் அதன் பின் கருத ஆரம்பித்தனர். கில்லி, திருப்பாச்சி என அடுத்தடுத்த இந்த ஜோடி ஹிட் படங்களை கொடுத்தது. அதன் பிறகு ஆதி, குருவி உள்ளிட்ட படங்களில் மீண்டும் இணைந்து நடித்தனர். குருவி படத்திற்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து 5வது முறையாக கடந்த ஆண்டு விஜயுடன் ஜோடி போட்டு thirisha நடித்திருந்தார். லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய்க்கு ஜோடியாக thirisha லியோ படத்தில் நடித்திருந்தார். பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் thirisha 3.0 ஆக மாறிய நிலையில் விஜயுடன் லியோ படத்தில் நடித்த thirishaவுக்கு அடுத்து அஜித்தின் விடாமுயற்சி, டோவினோ தாமஸின் ஐடென்டிட்டி, சிரஞ்சீவியின் பிரம்மாண்ட படம் என பல படங்கள் வரிசையாக கிடைத்துள்ளன. இந்நிலையில் மீண்டும் விஜயுடன் thirisha இணைந்து நடித்து வருவதாக தகவல் ஒன்று கசிந்துள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay அப்பா மகன் என இரு வேடங்களில் நடித்து வரும் நிலையில் அந்த படத்தில் அப்பா விஜய்க்கு ஸ்னேகாவும் மகன் விஜய்க்கு மீனாட்சி சௌத்ரியும் ஜோடி என தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் தற்போது லேட்டஸ்ட் அப்டேட்டாக thirisha கோட் படத்தில் கேமியோ ரோலில் நடித்துள்ளதாக செம அப்டேட் vijay ரசிகர்களுக்கு கிடைத்து ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியுள்ளது. அஜித்தின் விடாமுயற்சியின் படத்தின் ஷூட்டிங் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த கேப்பில் தென்னிந்தியா முழுவதும் பல படங்களில் நடித்து வரும் thirisha அப்படியே விஜயின் கோட் படத்திலும் சமீபத்தில் கேமியோ ரோலில் நடித்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. அநேகமாக விஜயை வைத்து வெங்கட் பிரபு சமீபத்தில் எடுத்த பாடல் காட்சியில் அப்படி போடு ரேஞ்சுக்கு ஒரு பாடலுக்கு thirisha விஜயுடன் சேர்ந்து நடனமாடி இருப்பார் என கூறுகின்றனர். அப்பா விஜய்க்கு மகன் vijay தான் வில்லன் என்றும் will Smith நடித்து வெளியான ஜெமினி மேன் சாயலில் தான் கிட்டத்தட்ட the greatest of all time படம் உருவாகி வருகிறது என்றும் கூறப்படுகிறது. கண்டிப்பாக படம் வெளியான பின்னர் மிகப்பெரிய விருந்து ரசிகர்களுக்கு திரையில் வெயிட்டிங் என்பது மட்டும் தெரிகிறது. இதைத் தொடர்ந்து thirisha கூறுகையில், நான் விஜயை முதன் முதலில் 19 அல்லது 20 வயதில் சந்தித்தேன். நீங்கள் ஒருவருடன் 20 வருடங்களுக்கு மேலாக நட்பாக இருந்து அவர்களுடன் மீண்டும் பணிபுரியும் போது உண்மையில் வீட்டிற்கு திரும்பி வருவது போன்ற உணர்வு ஏற்படும். எங்களுக்கிடையில் அந்த எளிதான சமன்பாடு நீடிக்கிறது. அதை தான் லோகேஷ் லியோவில் பயன்படுத்திக் கொண்டுள்ளார். thirishaவும் விஜயும் கில்லி, குருவி மற்றும் திருப்பாச்சி போன்ற பிரபலமான படங்களில் மறக்க முடியாத நடிப்பை வழங்கியுள்ளனர். 2008ஆம் ஆண்டு வெளியான குருவி அவர்களின் கடைசி படமாகும். அவர்களின் சமீபத்திய படமான லியோ உலக பாக்ஸ் ஆபீஸில் 550 கோடி ரூபாய் வசூல் செய்யும் விளிம்பில் உள்ளது. இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.